ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், மூன்றாவது வழி என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. மர்கட கிச்சோரம், மார்ஜார கிச்சோரம் ஆகிய இவ்விரண்டு முறை அல்லது நியாயத்தை தவிர மூன்றாவது ஒரு ஒரு நியாயத்தை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்கள் தமது சிவானந்த லகரியில் கூறுகிறார். இங்கே மனத்தை அவர் குரங்காகத்தான் சொல்கிறார். ஓயாமல் அலைபாய்வதில் அது குரங்காகத்தான் இருக்கிறது. ஆனால் சுவாமி தன் தாயை தானாக கட்டிக்கொள்கிற விஷயத்தில் மட்டும் நம் மனம் குரங்காக இருக்கவில்லை. எனவே சுவாமியே குரங்காட்டியாக வந்து இந்த குரங்கை கட்டி வைத்து கொள்ள வேண்டும் என்கிறார். நம் ஆச்சாரியால் இந்த மனக்குரங்கு சில சமயம்தான் சரியான வழியில் போகிறது, திடீரென அடர்ந்த காட்டுக்குள் போய் வழியின்றி தவிக்கிறது, அலைகிறது. அப்படிப்பட்ட இந்த குரங்கை யாராவது ஒரு குரங்காட்டியிடம் கொடுத்து விட வேண்டியதுதான் முறையாகும். அதனால் குரங்கும் பிழைக்கும், குரங்காட்டிக்கும் பிழைப்பு நடக்கும். நீயே கபால கப்பரையை வைத்துக்கொண்டு பிச்சைக்காரனாக பிக்ஷாடனாக திரிகிறாய். உனக்கு ஏற்ற குரங்கு இருந்தால் அதை கொண்டு நீயும் பிழைக்கலாம். குரங்கும் முன்னால் அடக்கப்பட்டு சீரடையும். உனக்கு தகுந்த குரங்கு ஒன்று உண்டென்றால் அது என்னுடைய மனம்தான். என் மனமானது குரங்கு குட்டியாக இருந்தாலும் நீ அதற்கு தாயாக இருப்பதை அறிந்து அது உன்னை பற்றி கொள்ளவில்லை. மனம் பூனைக்குட்டியாகவும் நீ தாய்ப்பூனையாகவும் இருந்தாலாவது நீயாகவே அதை தூக்கிச் சென்று காப்பாற்றுவாய். ஆனால் இதுவோ அடங்காத குரங்கு. நீயும் பூனையாக இல்லாமல் பிச்சைக்காரனாய் இருக்கிறாய். ஆகவே ஒரு கயிற்றை கொண்டு நீ இந்த குரங்கை கட்டி போட்டுதான் அடக்க வேண்டும். இதனால் நீயும் வெறுமே பிச்சை கேட்கிற தடியா பிள்ளையாக இல்லாமல் குரங்காட்டு வித்தை என்று ஒரு பொழுதுபோக்கை காட்டி கலைஞன் என்ற ஹோதாவில் சம்பாவனை கேட்பதாக ஒரு கௌரவம் பெறுவாய். இந்த பொல்லாத குரங்கு உன்னிடமிருந்து தப்புவதற்கு பலமுறை முயற்சி செய்யும். நீ அன்பு என்கிற கயிற்றால் அதை கட்டி இழுத்துச் செல்வாயாக என்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கரர். பகவானிடம் நாம் செல்வம், ஆரோக்கியம், புகழ் இப்படி எது எதையோ வேண்டுகிறோம். உண்மையில் மனமானது கண்டபடி அலையாமல் அதை கட்டுப்படுத்துவதற்குத்தான் சுவாமியின் அருளை நாம் கூற கோர வேண்டும். மனம் அவசியமற்றவைகளை எல்லாம் செய்ய தூண்டும். கண்ணால் காணக்கூடாதவைகளை கண் பார்க்கிறது, காதால் கேட்கக்கூடாதவற்றை காது கேட்கிறது, நாக்கினால் ருசிக்கக்கூடாதவைகளை நாக்கு ருசிக்க துடிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் மனம் பல பொருள்களைக் கண்டு மயங்குவதுதான். இதற்கெல்லாம் மேலான அழகுள்ள பொருள் கிடைத்துவிட்டால் மனமானது இவற்றை விட்டுவிட்டு அந்த ஒரு அழகு வஸ்துவையே பற்றி கொண்டு திருந்திவிடும். ஒரு குழந்தைக்கு பொறி உருண்டையின் மேல் மிகவும் பிரியம். ஆனால் லாடு கிடைத்தால் அதே குழந்தை பொறி உருண்டையை தூக்கி எறிந்துவிட்டு லாடுவை எடுத்துக்கொள்கிறது. அதுபோல் மற்ற எல்லாவற்றையும் விட அழகான பொருள் கிடைத்தால் மனம் அதில் மயங்கி கட்டுண்டு கிடக்கும். அப்பேற்பட்ட அனைத்திலும் அழகிய வஸ்து ஈஸ்வரனே. பிச்சைக்காரனான நீ, மிக அழகுடையவனான நீ இந்த மனக்குரங்கை கட்டி பிடித்து கொண்டு போய்விடுவாயாக. கபாலின் பிக்ஷோ மே ஹிருதய கபிம் அத்யந்த சபலம் திருடம் பக்தியா பக்த்வா சிவ பவத் அதீனம் குரு விபோ என்று ஆச்சாரியாள் சிவானந்த லகரியில் கூறுகிறார். கபி என்றால் குரங்கு, ஹிருதய கபி மனக்குரங்கு. பகவானிடம் புதிதாக ஒன்றும் நாம் கேட்க வே கேட்டு பெற வேண்டியதில்லை. நம்மிடம் இல்லாமல் அவனிடம் ஏதோ ஒன்று கேட்க வேண்டியதில்லை. நம்மிடமே இருக்கும்படியான நம் உண்மை ஸ்வரூபத்தை நாம் அறியவில்லை. நம்முடைய உண்மை ஸ்வரூபம் ஆனந்தமயமானது. பகவானேதான் அது, பரமாத்மாவேதான் அது. அப்படிப்பட்ட நம் நிஜஸ்வரூபத்தை மனத்தால் மறைத்து கொண்டு ஓயாமல் துக்கப்படுகிறோம். என் உண்மை நிலையை உணர அருள்வாயாக. என்னை நான் அறிய முடியாதபடி இந்த மனசு ஆட்டி படைக்கிறது. இதை அன்பினாலே கட்டி கட்டுப்படுத்தி என்னிடம் கொடுத்தால் போதும். என் ஸ்வரூபத்தையே நான் காண முடியாமல் கெடுக்கும் இந்த கெட்ட மனப்போக்கை நீ எடுத்துப்போ. என் ஸ்வரூபத்தையே எனக்களித்து அதை காக்க வேண்டிய காவலன் நீ என்று பிரார்த்திப்போம். தாய் விட்டபடி என்றிருக்கும் பூனை குரங்கு குட்டி போல் பகவானை சரணமடைய நமக்கு பக்குவமில்லை. குரங்காக தெரிகிறது நம் மனசு. ஆனாலும் குரங்கு குட்டி போல் அவனை பற்றி கொள்ளவும் நமக்கு பக்குவமில்லை. குரங்கு குட்டியாக இருந்து கொண்டே பூனை அம்மாவின் ரட்சணையை கேட்பவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஆச்சாரியாளின் மூன்றாவது வழியை பின்பற்றி நாமும் மனத்தை நீயே அடக்கி அருள்வாய் என்று பிரார்த்திப்போம். இது முதலில் சதாகால பிரார்த்தனையாக இருக்காது. சதாவும் பிரார்த்திக்கிறோம் என்றால் எப்போதும் அவனை விடாமல் பிடித்து கொண்டு மர்க்கடக்கு சோரமாக இருக்கிறோம் என்றாகிவிடுமே. நமக்குத்தான் அவ்வளவு யோகியதை இல்லையே. ஆனாலும் ஏதோ கொஞ்சம் தவிப்பு உருப்பட வேண்டும் என்ற கவலை உண்டாகிவிட்டதல்லவா? ஏதோ ஒரு நிலையில் இரண்டு நிமிஷமாவது பிரார்த்தனை என்று பண்ண தோன்றுகிறதல்லவா? அப்போது இந்த பிரார்த்தனையை பண்ணிக்கொள் என்று ஆச்சாரியால் வழிகாட்டுகிறார். நான் முழுவதும் குரங்காக இல்லை. மற்ற எல்லா விஷயத்திலும் மனசு குரங்காக திரிந்து கொண்டிருந்தாலும் உன்னை பிடித்து கொள்கிற விஷயத்தில் மட்டும் அப்படி இல்லை. வரனுக்கு எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்கிறது, ஆயுள் பாவம் ஆயுள் பாவம் மட்டுமில்லை என்கிற மாதிரி எதில் முக்கியமாக குரங்காக இருக்க வேண்டுமோ அது ஒன்றை தவிர பாக்கி எல்லாவற்றிலும் குரங்காக இருக்கிறேன். அதனால் இந்த விஷயத்தில் நீதான் தாய்ப்பூனை மாதிரி செய்ய வேண்டும். ஆனாலும் நான் முழு குரங்கு குட்டியாக இல்லாத போது உன்னை மட்டும் முழு தாய்ப்பூனையாக இருக்கச் சொன்னால் அது நியாயமில்லை. உன்னிடம் அவ்வளவு பெரிய அனுகிரகம் எதிர்பார்க்க எனக்கு யோகியதை இல்லை. அதனால் ஒரே அடியாக நீ என்னை ஆட்கொண்டு நடத்தி கொண்டு போ என்று நான் சொல்லவில்லை.
ஆனால் என் அலைபாயும் குரங்கு மனசையும் ஏதோ கொஞ்சம் சரி பண்ணிக்கொண்டு நான் இந்த நிமிஷம் உன்னை பிரார்த்திக்க வந்திருக்கிறேன் அல்லவா? இந்த பிரார்த்தனை இன்னும் வலுப்பதற்கு பக்தி கயிற்றால் சற்று என்னை கட்டி போடு. உன்னை விட்டுவிட்டு அந்த கயிற்றின் நீளத்திற்கு நான் ஓடிக்கொண்டுதான் இருப்பேன். நீயும் அந்த அளவுக்கு ஆட்டம் பார். ஆனால் ஒரே அடியாக உன்னிடமிருந்து நழுவி போவதற்கு விடாதே. இம்மாதிரி உன்னுடனேயே ஒட்டி கொண்டிராவிடாலும் உன்னை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடாமல் நீ என்னை கொஞ்சம் விட்டு பிடித்தால் அதுவே இந்த ஸ்டேஜில் எனக்கு போதுமானது. உன்னை நான் விடாமல் மர்கட கிச்சோரமாக பிடித்து கொள்வதோ, நீ என்னை விடாமல் பிடித்து கொள்வாய் என்று பூரணமாக நம்பி நான் எந்த பாரமும் இல்லாமல் மார்ஜார கிச்சோரமாக கிடப்பதோ, இந்த இரண்டில் எதுவோ ஒன்று இப்போ எப்போது வாய்க்கிறதோ அப்போது வாய்த்துவிட்டு போகட்டும். இப்போதைக்கு ஒரு நிமிஷம்தான் நான் குரங்கு குட்டியாக இந்த பிரார்த்தனையாவது பண்ணுகிறேன் அல்லவா? இதற்கு பிரதியாக நீயும் கொஞ்சம் தாய்ப்பூனையின் சுவாவத்தை காட்டி என்னை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற பண்ணுவதற்கு பண்ணு எண்ணு. அதாவது எனக்கு உன்னிடம் உள்ள அன்பை பக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டு போக பண்ணு என்று இப்படி பிரார்த்தனை பண்ண வேண்டும். முதலில் நாம் இருக்கிற நிலையை நிலையில் பக்தியை தா என்று பிரார்த்தனை பண்ணுவோம். பக்தி வந்த பிறகு பிரபத்தியில் எது மர்கட கிஷோரமா மார்ஜார கிஷோரமா என்பதை பார்த்து கொள்ளலாம். இந்த இரண்டுக்குமே மூலாதாரமான பக்தி அல்லவா இருக்க வேண்டும். இரண்டுமே கலந்து கலந்துதான் வருகிறது என்கிற மாதிரி ஆச்சாரியால் ஸ்லோகத்திலிருந்து தொனிக்கிறது. பிரார்த்தனை என்று ஒன்றை பண்ணுகிறோம் என்ற அளவுக்கு நாம் குரங்கு குட்டியாக அவனை துளி பிடித்து கொள்ளத்தான் செய்கிறோம். ஆனால் பிடிப்பு உறுதியாக இல்லை. பிடி நழுவி நாம் விழுந்து விடுகிற ஸ்திதியில்தான் இருக்கிறோம். இப்போது அதாவது நம் முயற்சி போதாத போது அவனே பூனை அம்மாவைப் போல் நமக்கு உறுதி தர வேண்டியிருக்கிறது என்ற உணர்வை பெற வேண்டும். நான் நழுவி விழாமல் பக்தி கயிற்றை போட்டு கட்டி பிடித்துக்கொள். திருடம் பக்தியா பக்த்வா பவத் அதீனம் குருஹு என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். உன் அருள் கயிற்றால் என்னை கட்டிப்போடு என்று ஆச்சாரியால் சொல்லவில்லை. அப்படி சொன்னால் அவனே பூனை கவ்விக்கொள்கிற மாதிரி நம்மை கயிற்றால் தன் வசத்தில் வைத்துக்கொண்டு நம்மை உய்விக்கிற பொறுப்பை தானே வைத்துக் கொண்டு விடுவான் என்று ஆகிவிடும். பக்தியா பக்த்வா என்றே சொல்கிறார். அதாவது உன் அருளால் கட்டு என்று சொல்லாமல் என் பக்தியாலேயே என் மனசை கட்டு என்கிறார். பக்தி வலையில் படுவோன் என்று மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி ஆச்சாரியால் சொல்லவில்லை. அதாவது நம்மை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற அவனையே நாம் பக்தி கயிற்றால் கட்டுகிறோம் அல்லது பக்தி என்ற வலைக்குள் பிடித்து விடுகிறோம் என்று சொல்லவில்லை. இப்படி சொல்லியிருந்தால் அது முழுக்க மர்கடக்கு சோர நியாயமாக ஆகிவிடும். இரண்டும் இல்லாமல் இரண்டும் கலந்த மாதிரி ஆச்சாரியால் சொல்கிறார். பக்தியால் அவனை கட்டுகிற பக்குவம்தான் நமக்கு இல்லையே, அதனால் இப்போது இந்த ஆரம்ப நிலையில் பக்தியே அவன்தான் தர வேண்டும். நாம் பக்தியே செய்யாமல் அவனே நம்மை ஒரே அடியாக உய்வித்து மோட்சத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அது ரொம்பவும் தகாத ஆசை. அதனால் பக்தியை கொடு, அப்படி கொடுப்பதே உன் அருள்தான் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வழங்கி வணங்கி என்று மாணிக்க வாசகரும் சொல்வது போல அவன் தன் அருளால் நேரே மோட்சத்துக்கு தூக்கி விடாமல் முதலில் நாம் அவனை பக்தி பண்ணுகிற பண்ணுகிறதற்கே அருள் செய்ய அப்புறம் நம் பக்திக்கு இறங்கி மோட்சம் தர வேண்டும். இப்படி புருஷ பிரயத்தனமும் தெய்வானுகிரகமும் கலந்து வந்தால்தான் நன்றாயிருக்கிறது, நியாயமாயிருக்கிறது. இப்போது நமக்கு சுரக்க வேண்டிய அன்பை, அதாவது பக்தியையே அவன் ஒரு கயிறாக தரட்டும். பக்தியால் நாம் அவனை கட்டுவதும் கட்டாததும் பிற்பாடு நடக்கிறபடி நடக்கட்டும். இப்போதைக்கு அவனே நாம் பக்தியை விட்டு விடாத மாதிரி அதனால் நமக்கு சுருக்கு போட்டு கட்டிவிடட்டும் என்று இப்படி மர்கட கிஷோர நியாயமாகவும் இல்லாமல் மார்ஜார கிஷோர நியாயமாகவும் இல்லாமல் ஒரு வழியை ஆச்சாரியால் சொல்லி கொடுக்கிறார். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியாக கடைசி பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.